Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. பரபரப்பான இந்த நாடாளுமன்ற தேர்தல் வேலைகளில் வந்து எல்லா கட்சிகளும் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் சில நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி வந்து அறிவிக்க இருக்கு. அதற்கு முன்பாகவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து எந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கலாம், இவங்க இவ்வளோ தருவாங்களா, அவங்கள தருவாங்களா சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த வேலையில் கோவை தொகுதியை குறிவைத்து தமிழக பாஜகவினர் வந்து பல்வேறு நபர்கள் வந்து சீட் ரேஸில் வந்து குதிச்சிருக்காங்க. அதிலும் குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னா இந்த தொகுதி coimbatore பார்லிமெண்ட் தொகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு பரிச்சயமான ஒரு தொகுதி. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆகிய தேர்தல்களில் தற்போது ஜார்க்கண்ட் கவர்னராக இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அப்போது போட்டியிட்டு வென்ற ஒரு தொகுதி. அதனால் பாஜக வந்து கோவை குறிவைப்பதற்கு இதுவும் ஒரு முதல் காரணம். அது மட்டும் இல்லாமல் coimbatore தொகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லோருக்குமே வந்து தெரியும், பயங்கர கல்லாக்கற்ற ஒரு தொகுதி. அப்புறமேலு தொழிற்சாலைகள், ஸோ கல்வி நிறுவனங்கள் நிறைந்த ஒரு தொகுதி. அதிலும் குறிப்பாக இந்த தொகுதியில் வரக்கூடிய கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர், பல்லடம், சூலூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளில் அதிமுக கைவசமும் ஒரு தொகுதி வந்து பாஜக கைவசமும் இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இங்கு சிபிஎம் அல்லது கமல் அவர்களுடைய மக்கள் நீதி மய்யம் களமிறங்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு தான் வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்முடைய தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில இது குறித்து ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தேன். ஸோ இந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக தரப்பில் வந்து யார் யாரெல்லாம் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறதா இப்போ வந்து ஹாட் டாப்பிக்காக coimbatore இல் பரவ இருந்துட்டு இருக்கு. இந்த coimbatore தொகுதியை குறி வச்சு யார் யாரெல்லாம் சீட் ரேஸில் இருக்காங்க அப்படின்னா தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஜி கே எஸ் செல்வகுமார், அதன் பிறகு பாஜகவின் முக்கிய பிரமுகராக அறியப்படுகிற ஏ பி முருகானந்தம், தமிழக பாஜக துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கனக சபாபதி, மாநில பாஜகவின் விவசாய அணி தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே நாகராஜ் உள்ளிட்டோர் வந்து இந்த கோதால வந்து குதிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பரிச்சயமான முகங்கள் வந்து கோவை தொகுதி வந்து குறி வச்சிருக்காங்க. இவங்க ஏன் கோவையை வந்து குறி வைக்கிறாங்க அப்படின்னா மீண்டும் வந்து மத்தியில் மோடி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் வந்து நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வெளிவந்த இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பாக இருக்கட்டும், அப்புறம் டைம்ஸ் now பத்திரிகையோட கருத்து கணிப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு பூஸ்டப் தரும் விதமாக வந்து அமைந்திருக்கிறது. நிச்சயமா மூணாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் தான் சென்ட்ரலில் வந்து ஆட்சி அமைக்க போறாரு. ஸோ அந்த அமைச்சரவையில் நம்மெல்லாம் வந்து மத்திய அமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே இப்போ நான் சொன்ன நபர்களாக இருக்கட்டும், இன்னும் பல தமிழக பாஜக நிர்வாகிகள் வந்து கனவுல வந்து இருக்காங்க, கனவு கண்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த தேசிய கொடி கட்டின காரில் வந்து நம்ம வந்து டிராவல் பண்ண மாட்டோமா, எப்படியாவது அந்த சைரன் வச்ச காரில் வந்து நம்ம டிராவல் பண்ண மாட்டோமா, டெல்லிக்கு வந்து ஃப்ளைட்டில் அங்கங்கே போயிட்டு வந்துக்கிட்டே இருக்க மாட்டோமா, இந்த நாடு முழுக்க ஒரு பெரிய அதிகாரத்தை வந்து நம்ம கையில் வச்சிருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே பயங்கரமான ஒரு ட்ரீம் வேர்ல்டில் வந்து இருக்காங்க. ஸோ அவருடைய கனவு பலிக்குமா அப்படிங்கிறத தேர்தலில் வந்து பார்ப்போம். ஆனால் அதையெல்லாமே தாண்டி இப்போ ரீசெண்டாக வந்து பாஜகவின் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷ் அவர்கள் வந்து coimbatore இல் சில நாட்களுக்கு முன்பு ஒரு கூட்டம் வந்து நடத்தியிருந்தார், கட்சி நிர்வாகி கூட்டம். அது வந்து ரொம்ப பர்சனலான ஒரு கட்சி நிர்வாகி கூட்டமாக வந்து அமைஞ்சது. அந்த கூட்டத்தில் வந்து அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க பாஜக கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதிகளில் வந்து போட்டியிட வந்து திட்டமிட்டிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கிற வேலையில கூட்டணிகளுக்கு கிட்டத்தட்ட இருபது தொகுதிகள் ஒதுக்கினாலும் கூட coimbatore ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம தான் வந்து களம் காண்றோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமா நீங்கள் எல்லாருமே வந்து பயங்கரமாக வேலை செய்யணும். அதே சமயம் இன்னும் சில பகுதிகளில் வந்து சில ஊரக பகுதி மற்றும் நகராட்சி பகுதிகளில் பூத் கமிட்டியே வந்து இல்லாத ஒரு சூழல் வந்து நிலவுது. ஆனால் அடுத்த முறை நான் தமிழ்நாடு வரும்போதும் சரி, இல்லை பிரதமர் மோடி அவர்கள் பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி தமிழ்நாடு வர்றாரு, அந்த டைம்குள்ளே எல்லாமே நீங்கள் பூத் கமிட்டியில் பூத் ஏஜென்ட்டாக போட்டிருக்கணும், அந்த லிஸ்ட் எனக்கு கன்ஃபார்ம் நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பி எல் சந்தோஷ் வந்து அண்ணாமலைக்கு ரொம்பவே நெருக்கமானவர். ஸோ அப்படி இருக்க இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா பி எல் சந்தோஷ் இன்னொரு விஷயத்தை வந்து பாஜகவின் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த முறை coimbatore வந்து உங்கள் யாருக்கு வேணாலும் சீட்டு கிடைக்கலாம், அதே சமயம் ஒரு ஃபேஸ் வேல்யூ உள்ள ஒரு நபரை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முற்படுறோம் அப்படிங்கிறதுல வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்போ நிர்வாகிகள் எல்லாமே என்ன ஆலோசனை பண்ணாங்கன்னா, அப்போ ஃபேஸ் வேல்யூ அப்படின்னா அண்ணாமலையாக இருக்குமோ, ஒருவேளை vanathi srinivasan அவர்களாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தொடங்கினாங்க. ஆனால் அதே வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தரப்புகிட்ட வந்து சில பேர்கிட்ட போய் விசாரிக்கும் போது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் வந்து அறிவிச்சிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் நான் போட்டியிட போகிறதில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையெல்லாமே தாண்டி டெல்லி பாஜக தலைமை என்ன விரும்புது அப்படின்னா, coimbatore உம் கன்னியாகுமரியும் தமிழ்நாட்டில் நமக்குன்னு ஓட்டு வங்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுதிகள், அதை வந்து யாரும் தயவு செய்து இழந்துடாதீங்க, அட்லீஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் ஜெயிச்சு மேலே வரணும் அப்படிங்கிற ரீதியில தான் அவங்களோட எண்ணமாகவும் இருக்குது. ஸோ இதை புரிந்து கொண்ட நிர்வாகிகள் எல்லாருமே அப்போ அண்ணாமலை தான் போட்டியிடுவார் அப்படிங்கிற ரீதியில் வந்து இருக்க, இல்லைங்க ஏங்கண்ணா நீங்கள் நில்லுங்கண்ணா, நான்லாம் வந்து இந்த எலெக்ஷனில் நிற்கலண்ணா, அடுத்த முறை வேணா நம்ம பார்க்கலாங்கண்ணா, நீங்கள் நிற்கிறதே எனக்கு சந்தோஷங்கண்ணா, நான் வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம பாஜக நிர்வாகிகள் நிற்கக்கூடிய வேட்பாளராக இருக்கட்டும், கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் பண்ண போகிறேங்கண்ணா, நீங்கள் யாராவது ஒருத்தர் நில்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கை காமிக்கிறாரு. ஆனால் தொண்டர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கை காமிக்கிறாங்க. என்ன நடக்குமோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் இந்த coimbatore பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கோவை தெற்கு தொகுதி அப்படிங்கிறது பாஜகவின் தேசிய மகளிரணி தலைவரான vanathi srinivasan அவரிடம் வந்து இருக்குது. ஸோ அவங்க தான் வந்து எம்எல்ஏவாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நேஷனல் பாலிடிக்ஸில் வந்து ஒரு கட்சியில் ஒரு பதவியில் இருக்கும், நிறைய கான்ஃபரன்ஸ்லாம் வந்து நாடு முழுக்க நிறைய மாநிலங்களை வந்து நடத்தியிருக்கோம், அதாவது bjp உமன் விங் கான்ஃபரன்ஸ் எல்லாமே நடத்தியிருக்கோம். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு மத்திய அமைச்சர் ஆனோம் அப்படின்னா நேஷனல் பாலிடிக்ஸில் ஒரு அதிகாரம் செலுத்தலாம். ஸோ நாடு முழுமைக்குமே ஒரு பெரிய ஒரு லீடராக வந்து உருவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு vanathi srinivasan அவர்கள் நினைப்பதாக சில தகவல் வந்து வந்துட்டு இருக்கு coimbatore ல. ஸோ அப்படி பார்க்குறப்ப அவர் வந்து எம்எல்ஏ பதவியை விட அவர் வந்து எம்பி ஆகி மத்திய அமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவுலையும் இருக்கிறதாங்க அப்படிங்கிற இதிலும் சொல்லிட்டு வராங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் சில பாஜக நிர்வாகிகள் உள்ளூர்காரங்க எல்லாருமே என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஏங்க தமிழ்நாட்டில் வந்து ஏதோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமேல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி போட்டு ஏதோ அத்தி பூத்த மாதிரி ஏதோ ஒரு நாலு சீட்டை வந்து வாங்கிட்டோம். நாகர்கோயில், கோயம்புத்தூர் தெற்கு, மொடாக்குறிச்சி, அப்போ இது மாதிரி தொகுதிகளாம் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஸோ அப்படி நம்ம பார்க்குறப்ப இந்த முறை எப்படியாவது பதவி கிடைக்காத ஆட்கள் யாராவது ஒருத்தரை நிறுத்துங்களேன், ஆளா இல்லை நிற்கிறதுக்கு அப்படிங்கிற ரீதியிலேருந்து அவங்களும் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஏற்கனவே vanathi srinivasan அவர்கள் வந்து எம்எல்ஏவாக இருப்பதன் காரணமாக வேற யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலாமே, ஏன் அந்த வாய்ப்பை வந்து பறிக்கிறீங்க அப்படிங்கிற ரீதியில் சிலர் வந்து முணுமுணுக்கிறாங்க. ஆனால் இதெல்லாமே தாண்டி அண்ணாமலை வந்து என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனது சொந்த தொகுதியான அரவக்குறிச்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா படுதோல்வியை சந்தித்தார். ஸோ இதன் காரணமாக வந்து இப்போ வந்து அவர் வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கிறார், தமிழ்நாடு பாஜக மாநில கட்சி தலைவராக இருக்கிறாரு. இப்போ அவர் நின்று ஜெயிச்சார் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு நல்ல ஒரு மரியாதை, மக்கள் செல்வாக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் மத்தியில் எடுத்துக்குவாங்க. ஒருவேளை coimbatore ல போய் நின்று தோத்து போனார் அப்படின்னா அது வந்து இவருக்கும் சங்கடம், தமிழக பாஜகவுக்கும் சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டும் அண்ணாமலை தரப்பு நினைப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ இதெல்லாமே தாண்டி அவர் வந்து இவ்வளோ வாய் பேசுகிறாரு, இவ்வளோ எல்லாத்தையுமே அட்டாக் மோடில் எல்லாமே திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சிகளுமே வந்து அவ்வளவு கடுமையாக வந்து சாடுறாரு. ஸோ ஆனால் வந்துட்டே இருக்குங்கண்ணா, அடுத்து என்ன நடக்கும்னு பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மொழியில் எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாமே தாண்டி கோவையை வந்து பாஜக கைப்பற்றுமா இல்லையா அப்படிங்கிறத தேர்தலில் பார்க்கணும். அதே மாதிரி பாஜகவில் இருக்கக்கூடிய இந்த வார் ரூம் செல்வகுமார் ட்விட்டரில் நிறையா எழுதுவார். ஸோ அவரும் இந்த தொகுதியை வந்து குறிவைத்து சீட் கேட்டிருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ இன்னும் பல முக்கிய தலைவர்கள் வந்து coimbatore ஐ வந்து விட்டுறக்கூடாது, எப்படியாவது அங்கே வின் பண்ணி ஆகணும், நமக்குன்னு ஒரு ஓட் பேங்க் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து போட்டியிட்டு அங்கே ஒரு கணிசமான எண்ணிக்கையில் வாக்கு வாங்கியிருந்தார். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஓட்டுக்கு மேலேயே வந்து வாங்கியிருந்தார். ஆனால் தோத்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவர் தோத்தாலும் கூட அங்கே ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருந்தது. இதற்கு காரணம் வந்து அப்போ மெகா கூட்டணி அமைத்தது தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் பாமக, தேமுதிக, மதிமுக இன்னும் பிற கட்சிகளோட கூட்டணி அமைச்சு போட்டியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் அதிமுக அப்படிங்கிற ஒரு வலுவான கட்சி வந்து அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தாங்க கூட்டணியில். இன்றைக்கும் coimbatore ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சட்டமன்ற தொகுதிகளிலுமே கிட்டத்தட்ட ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் வந்து அதிமுக கைவசம் இருக்கு. எஸ்பி வேலுமணி உங்க எல்லோருக்குமே தெரியும் என்ன மாதிரியான ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து வகுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்க ஒரு கிரவுண்ட் லெவல் லீடர் வந்து எஸ்பி வேலுமணி. ஸோ அவரை எதிர்த்து அங்கே பாஜக களம் காணும்போது பாஜக ஜெயிக்குமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொன்று, coimbatore அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் மேற்கு மண்டலத்தில் அதிமுகவுக்குன்னு ஒரு பெரும் செல்வாக்கு உள்ள ஒரு மாவட்டம், பெரும் செல்வாக்குள்ள ஒரு பார்லிமெண்ட் தொகுதி. ஸோ இந்த தொகுதியில் அவங்களும் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை நிறுத்தவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் கூடுதல் தகவல். ஆனால் இதை எல்லாமே தாண்டி ஒருவேளை இந்தியா கூட்டணியில் சிபிஎம்ல ஒரு வலுவான கேண்டிடேட்டோ கமல் அவர்களை வந்து முன்னிறுத்தினா அப்படின்னா பாஜகவுக்கு அங்கே வந்து ஒரு பின்னடைவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கள யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத மக்கள் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து முடிவு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு விஷயத்தை வந்து குறிப்பிடணும்னு விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, அதிமுக ஒரு பக்கம் coimbatore ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி. அதன் பிறகு இந்தியா கூட்டணியும் அங்கே ஓரளவு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த வேளையில பாஜகவும் தனக்கு இருக்கிற வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு இன்னும் சில கட்சிகளை கூட்டணியில சேர்த்துக்கிட்டு நிச்சயமா அந்த தொகுதியை கைப்பற்றுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எல்லாமே நடக்குமா? இந்த மூணு பேர்ல யார் ஜெயிப்பாங்க? இன்னொன்று, சீமான் அவர்களும் வந்து தனித்து போட்டியிடுகிறார். கடந்த முறையே கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தார். ஸோ யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத கள நிறுவனத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.